கோகுலும் ரோஷினியும் சைக்கிளில் வருவதை அவள் அப்பா கல்லூரியில் பார்த்த பிற்பாடு மிகவும் வேகமாக தன்னுடைய பைக்கை ஓட்டிக்கொண்டு வீட்டிற்குள் வந்தார். வந்தவுடன் ரோஷினி வந்தாளா என்று பார்த்தார். வரவில்லை. வரட்டும் வரட்டும், இன்றைக்கு இருக்கிறது அவளுக்கு என்று தனக்குத்தானே கருவி கொண்டிருந்தார். அப்பொழுது ரோஷினி வீட்டில் வந்து உள்ளே நுழைந்தார். மிகவும் கோபமாக ரோஷினியை பார்த்த அவள் அப்பா வந்தவளை வீட்டின் வாசற்படியில் நிற்க சொன்னார். ரோஷினியும் நெஞ்சு படபடத்தது. ரோஷினிக்கு பயத்தில் அவள் இருந்தாலும் சட்டென்று முகத்தை மாற்றிக்கொண்டு ஏன்பா என்று அவள் சொன்னதும் அவ்வளவுதான். அவள் அப்பா முருகேசன் ஒரே கேள்வியாக கேள்வி கேட்டார். அந்த பையன் யார், எதற்காக அப்படி வந்த என்று சொல்லிக்கொண்டே ரோஷினி அவளுடைய அப்பாவை மிகவும் பயத்தில் பார்த்து கொண்டு இருக்கும் பொழுதே முருகேசன் தன்னுடைய பேண்டில் சொருகியிருந்த பெல்ட்டை எடுத்தார். ரோஷினியை பார்த்து, நீ ஏன் லேட்டாக வர்ற, இப்பொழுதுதான் தெரியுது. பதிலுக்கு ரோஷினி இல்லைப்பா என்று இழுத்தாள். அவள் அப்பா முருகேசனுக்கு கோபம் வந்தது. அப்பப்பா ரோஷினியை தான் வைத்திருக்கும் பெல்ட்டால் பின்னிட்டார். ரோஷினி வலி தாங்காமல் அடிக்காதீங்கப்பா அடிக்காதீங்கப்பா என்று அழுதாள். எப்படா வரும் என்று சந்தர்ப்பம் என்று காத்திருந்த தம்பி எப்படா வரும் சந்தர்ப்பம் என்று காத்திருந்த தம்பி சுரேஷுக்கு ரோஷினி அப்பாவிடம் அடி வாங்குவது அவள் மனதிற்குள் ஒரே சந்தோஷம். மகள் அடி வாங்குவதை பார்க்க முடியாமல் தவித்த அம்மா ஷீலா தன் கணவரிடம், ஏங்க பொட்ட பிள்ளையை அடிக்காதீங்க, அவள் ஒன்றுமே செய்திருக்க மாட்டாள் என்று ரோஷினியின் அம்மா குறுக்க பேச, முருகேசன் என்றுமே தன் மனைவியிடம் கோபமாக பேசாதவர் மிகவும் கோபமாக சத்தம் போட்டார். பிறகு முருகேசன் என்ன செய்வதென்று தெரியாமல் முழித்து கொண்டிருந்தார். முருகேசன் பிறகு போய் ஒரு நாற்காலியில் உட்கார்ந்து தலையில் கையை வைத்து கொண்டு மிகவும் சோகத்துடன் இருந்தார். சிறிது நேரம் கழித்து அவர், ரோஷினி, யார் அந்த பையன், என்ன செய்கிறான், அவன் எங்கிருக்கிறான், படிச்சுட்டுருக்கானா, இப்படி கேள்வி மேல் கேள்வி கேட்க அதற்கு ரோஷினி, அப்பா அவன் என்னுடன் பள்ளிக்கூடத்தில் படித்தவன்பா. அப்போ ஏன் அவன் காலேஜுக்கு வந்தான், நான் அங்கே பார்த்தேனே, எதுக்கு அவனோட நீ சைக்கிளில் போன? இல்லைப்பா, அவன் யாரையோ பார்க்க வந்தானாம், அப்படி என்னை பார்த்து விட்டான், அவனுடைய கிளாஸ்மேட்டில் சரி பார்த்துட்டு பார்க்கக்கூடாதுன்னு நான் பேசினேன்ப்பா, அவன் தான் வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறல நான் கொண்டாந்து விடுறேன்னு சொன்னான்ப்பா, பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் தான்ப்பா விடுறேன்னு சொன்னான். அப்போ கூட நீ எப்படி ஏறின? இல்லைப்பா அவன் போகிறேன்னு சொன்னான்ப்பா, அதனால தான்ப்பா பயத்துடன் சொல்ல, பிறகு முருகேசன் போய் அவருடைய நாற்காலியில் உட்கார்ந்து விட்டார். அதன் பிறகு ரோஷினி படித்து கொண்டே அப்படியே கண்ணை எறிந்து விட்டாள். இதை பார்த்த முருகேசன் தூரத்திலிருந்து வந்து தன் மகளின் தலை மீது கையை வைத்து அவருக்கு மனது மிகவும் பாரமாக இருந்தது. அவள் பிறந்ததிலிருந்து அவர் தன் மகளை கைத்தொட்டு அடித்தது கூட இல்லை. அவ்வளவு செல்லமாக வளர்த்தவர். மனசு வந்து எப்படித்தான் அடித்தேனோ என்று இருந்தார். சோபனாவும் ரோஷினியும் ஒரே கல்லூரியில் படிக்கிறார்கள். சில நேரங்களில்தான் அவர்கள் சந்திப்பார்கள். ஏனென்றால் ரோஷினி வேறு டிபார்ட்மெண்ட், சோபனா வேறு டிபார்ட்மெண்ட். அதனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்திக்க நேரிடாது. அவள் சீக்கிரமாக போனால் இவள் லேட்டாக போவாள், இவள் லேட்டாக போனால் அவள் சீக்கிரமாக போவாள். சில சமயத்தில் தான் ஒன்றாக போவாள். அதே மாதிரி ஒரு நாள் ஒன்றாக காலேஜிலிருந்து வெளியே வந்து கொண்டு இருக்கிறார்கள். அப்பொழுது நேற்று நடந்த விஷயத்தை சோபனாவிடம் சொன்னாள். அப்பா என்னை ரொம்ப அடிச்சுட்டாங்க. அடிச்சிட்டாங்களா? ஏன் அடித்தாரு? கோகுல் வந்து காலேஜுக்கே வந்து என்னை சைக்கிளில் கூட்டிகிட்டு போனான். அடிப்பாவி, அந்த பையன் கல்லூரிக்கே வந்துட்டானா? என்ன இது, எவ்வளோ தைரியம்தான் வருவான். இல்லடி, நான் தான் வந்து வர சொன்னேன், ஆனால் எங்கள் அப்பா கிட்ட சும்மா நான் சொன்னேன், அவன் தான் வந்தான்னு. நீ பண்ணுற வேலை, நீ என்னைக்கு இருந்தாலும் மாட்ட போகிற மாட்ட போகிறேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன்ல, நான் சொல்ல தேவையில்ல, அவரே பார்த்துட்டார். போய் எப்படியானா நீ போ, எனக்கு தெரியாது, நீ ஒழுங்காக படிச்சின்னா நீ பெரிய ஆளாகலாம். அந்த பையனெல்லாம் நம்பாதே, அவன் வேறு காலேஜுக்கு போகிறான், அங்கே போய் வேறு பொண்ணுகிட்ட பேசினா நீ என்ன பண்ணுவ? டேய் அப்படியெல்லாம் சொல்லாதடி, அவன்லாம் ரொம்ப நல்ல பையன், என் மேலே ரொம்ப பாசமாக இருக்கான், என் மேலே ரொம்ப அக்கறையோடு என்னை பார்க்குறான், அதனால் நீ எதுவும் சொல்லாத. நான் இப்போ சொல்லலம்மா, நாளைக்கு உனக்கு தெரியும் அவனை பற்றி, அப்போ தான் நீ வந்து உணருவ. உன்னுடைய அப்பா பேச்சு கேளு, அப்போ நீ சரியாக இருப்ப. நீ வந்து உங்கள் அப்பா அம்மாவெல்லாம் மறந்துட்டு அவன் தான் முக்கியம்னுட்டு நீ பேசிகிட்ருக்க, உன்னுடைய படிப்பு கெடப்போது, நீ படிப்பில் கவனம் செலுத்து, அதுதான் உன்னுடைய அப்பாவுடைய ஆசை, தெரிஞ்சுதா என்று அவள் சொன்னாள்.